திருப்பூர் மாநகராட்சி நாற்பத்தஞ்சாவது வார்டில் வந்து குடிநீர் திட்டப்பணிகள் நாற்பத்தி நாலாவது வார்டில் வந்து குடிநீர் திட்டப்பணிகள் டுவெண்ட்டி ஃபோர் செவனில் வந்து திட்டப்பணிகள் வந்து நேற்றுக்கு நடக்கும்போது சாயங்கால சமயத்தில் வந்து பைப்லைன் தோன்ற பணிகள் வந்து நடக்கும்போது ஒரு பழைய பழைய ஆண்டுக்கு பழைய ரொம்ப ஓல்டான வந்து ஒரு ஓல்டஸ்ட் இருக்கிற பா பானை வந்து கண்டது வந்து தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் வந்து எத்தனை உடனடியாக வந்து பைப்லைன் போடுற பணிகள் வந்து நிறுத்தப்பட்டு காலையில் வந்து அந்த பணிகள் வந்து திரும்பி அந்த பானையை வந்து எடுத்து எத்தனை ஆண்டோடைய பானை அப்படி வந்து நம்ம அதுக்கு தோண்டி வந்து இந்த அந்த பானையை வந்து வெளியே எடுக்கிற பணி வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அந்த பானையை வந்து எடுத்தப்பட்டு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அதுக்கு உண்டான ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். ஆர்கியாலஜி ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்துட்டு எத்தனை வருஷத்துக்கு பழையான அந்த பானை, அதுக்கு என்னென்ன கார்பன் டேட்டிங் டெக்னாலஜி அவங்ககிட்ட இருக்கிற அவைலபிள் டெக்னாலஜி பேஸ் பண்ணி அதுக்கு உண்டான ரிசர்ச் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. அதே மாதிரி தோண்டும் போது சில போன்ஸ் எல்லாம் வந்து கூட கிடைச்சிருக்கு. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் கூட வந்து நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டு அதுக்கு உண்டான ரிசர்ச் கூட அவங்க பண்ணுறதுக்கு இது பண்ணுறோம். வருவாய்த்துறை மூலமாக இந்த கிடைச்சிருக்கிற பானை எல்லாமே வந்து ட்ரெஜரிக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான பணிகள் வந்து நடக்கும்.